வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. சில பேர் வந்துங்க மேல்மருவத்தூர் மாலை போட்டு போகிறாங்கன்னா கொஞ்சம் கிண்டல் பண்ணுவாங்க. என்னம்மா இது மாதிரி சும்மா மாலை போட்டும் கோயிலுக்கு போகிறேன் அப்படி இப்படின்ட்டு கொஞ்சம் வந்து ஒரு கிண்டலாக நினைப்பாங்க. இதில் கிண்டலாக நினைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. என்னென்னா சக்தி ரூபம்ன்றது பராசக்தின்றது அந்த அம்மா தான் வந்து சிவனுக்கே வந்து சக்தி கொடுக்குறவ அப்படின்னும் போது அந்த அம்மா எந்த ரூபத்தில் இருந்தால் என்னங்க, அவங்க காளியாக இருந்தா என்ன, ஓம் சக்தியாக இருந்தா என்ன, அங்காள பரமேஸ்வரியாக இருந்தா என்ன, எவ்வளோ பெரிய கொடூரமான ரூபமாக இருந்தால் கூட என்னங்க, அம்மா பராசக்தி. அந்த அம்மா எந்த ரூபம் எடுத்தாலும் அது அழகு தான். அந்த அம்மா அந்த அம்மாவை வணங்குறதுக்கு நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். அப்படி இருக்கும்போது சிவனுக்கே சக்தி தரவ அந்த அம்மா. அப்படி இருக்கும்பொழுது அந்த அம்மா எந்த ரூபம் எடுத்து எந்த எந்த கோயிலில் எந்த ஊரில் அமர்ந்திருந்தால் கூட அவளுக்கு வந்து தனி மகிமை உண்டு. இப்போது மாலை போட்டு போகிறாங்கன்னா நிறைய பேர் எவ்வளோ விதமான வேண்டுதல்கள் இருக்கும். அதனால தான் அவங்க அந்த மாதிரி மாலை போட்டு விரதம் இருந்து அஞ்சு நாளோ ப பதினோரு நாளோ ஏழு நாளோ எத்தனை நாள் அவங்களால முடியுமோ அத்தனை நாள் விரதம் இருந்து அந்த கோயிலுக்கு போகிறாங்க. ஆனால் நம்மளுக்கு வெளிப்படையாக ப வெளியிலேருந்து பார்க்குறவங்க இவங்களுக்கு வேறு வேலை இல்லைப்பா, மாலை போட்டு கிளம்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கிண்டலாக சொல்கிறதுலாம் வந்துங்க தவறுங்க. அது வந்துங்க அவங்கவுங்களோட மன விருப்பத்தை பொறுத்தது. கிண்டல் பண்ணுறதுக்கு இதில் ஒன்றுமே கிடையாது. சக்தி ரூபம், பெண்களே பெரும்பாலும் சக்தி ரூபம் தான்.